நாட்டின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக தமிழகத்தைச் சேர்ந்த சி.பி. ராதாகிருஷ்ணன் இன்று பதவியேற்றுக் கொண்டார்.
நாட்டின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள சி.பி. ராதாகிருஷ்ணன் குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
I
I, Chandrapuram Ponnusamy Radhakrishnan,
do swear in the name of God
do swear in the name of God
that I will bear true faith and allegiance
that I will bear true faith and allegiance
to the Constitution of India
to the Constitution of India
as by law established,
as by law established,
and that I will faithfully discharge the duty
and that I will faithfully discharge the duty
upon which I am about to enter.
upon which I am about to enter.
இந்நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள், பல்வேறு மாநிலங்களின் ஆளுநர்கள் மற்றும் எதிர்க்கட்சிகளின் நாடாளுமன்ற குழு தலைவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்ற பின்னர் தில்லியில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்திற்கு சென்று சி.பி. ராதாகிருஷ்ணன் மரியாதை செலுத்தினார். குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் உடல்நலக்குறைவால் பதவி விலகியதை தொடர்ந்து புதிய குடியரசு துணைத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் கடந்த ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. இதில் சி.பி. ராதாகிருஷ்ணன் நானூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவர் எதிர்க்கட்சிகளின் சார்பில் வேட்பாளராக போட்டியிட்ட சுதர்ஷன் ரெட்டியை விட நூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் அதிகம் பெற்றார். தமிழகத்தைச் சேர்ந்த சந்திரபுரம் பொன்னுசாமி ராதாகிருஷ்ணன் திருப்பூரில் பிறந்தார். மாணவர் தலைவராக தமது அரசியல் பயணத்தை தொடங்கிய அவர் ஆர் எஸ் எஸ் அமைப்பில் தீவிரமாக இயங்கியவர். அரசியலை மக்களுக்கு சேவையாற்றுவதற்கான தளமாக சி.பி. ராதாகிருஷ்ணன் பயன்படுத்திக் கொண்டார். கோவை தொகுதியிலிருந்து இரண்டு முறை மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜார்க்கண்ட், தெலுங்கானா, மகாராஷ்டிரா மாநிலங்களின் ஆளுநராகவும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராகவும் பணியாற்றியுள்ளார். விவசாயி மற்றும் தொழிலதிபராக அறியப்பட்ட சி.பி. ராதாகிருஷ்ணன் அவருடைய ஒற்றுமை, எதிர்காலத்தை நோக்கிய திட்டம், பொது வாழ்வில் நேர்மை ஆகியவற்றுக்காக அறியப்பட்டவர். சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், ஆர் வெங்கட்ராமன் ஆகியோரை தொடர்ந்து குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தமிழகத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்டுள்ள மூன்றாவது நபர் என்ற பெருமையை சி.பி. ராதாகிருஷ்ணன் பெற்றுள்ளார்.
குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றுக் கொண்ட சி பி ராதாகிருஷ்ணன் மாநிலங்களவை தலைவராக இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். குடியரசு துணைத் தலைவர் மாநிலங்களவையை வழிநடத்துவார் என்பதால் சி பி ராதாகிருஷ்ணன் மாநிலங்களவை தலைவராகவும் பொறுப்பேற்றுக் கொண்டார். இதற்காக மாநிலங்களவை செயலகத்திற்கு வந்த சி பி ராதாகிருஷ்ணனை மத்திய அமைச்சர்கள் கிரண் ரிஜிஜு, அர்ஜுன் ராம் மெக்வால், எல் முருகன் ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் அவர் பதிவேட்டில் கையெழுத்திட்டு பொறுப்பேற்றுக் கொண்டார். குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றுள்ள சி பி ராதாகிருஷ்ணனுக்கு பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து தெரிவித்து பிரதமர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பொது வாழ்வில் அர்ப்பணிப்புடன் கூடிய சி பி ராதாகிருஷ்ணன் தேசத்தை கட்டி எழுப்புதல், சமூக சேவை மற்றும் ஜனநாயக மாண்புகளை வலுப்படுத்துவதற்கு தனது வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். மக்களுக்கு சேவையாற்றுவதில் அர்ப்பணிப்புணர்வுடன் செயல்படும் சி பி ராதாகிருஷ்ணனின் பதவிக்காலம் வெற்றிகரமானதாக அமைய வாழ்த்துவதாகவும் நரேந்திர மோடி அதில் குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனது வாழ்த்து பதிவில் சி பி ராதாகிருஷ்ணனின் பரந்த அனுபவமும் அறிவாற்றலும் நமது ஜனநாயக நடைமுறைகளை மேலும் வலுப்படுத்துவதுடன் மக்களுக்கு சிறந்த சேவையாற்ற உதவும் என்று தெரிவித்துள்ளார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தமது சமூக வலைதள பதிவில் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் சி பி ராதாகிருஷ்ணன் மக்கள் சேவகராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, மாநில ஆளுநராக சமூகத்திற்கு பெரும் சேவைகள் ஆற்றியதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் மதிப்பிற்குரிய பொறுப்புகளில் ஒன்றான குடியரசு துணைத் தலைவராக அவர் தேச பணியாற்றிட தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக எல் முருகன் கூறியுள்ளார்.